அப்படியே கசக்கி பக்தர்களுக்கு கொடுங்கள்.
உண்மையில் இது சற்று கடினம்தான் இல்லையா?
ஆம், பழக்கம் வேண்டும். அற்புதங்கள் செய்பவர்கள் உங்களுக்கு எதுவும் கொடுப்பதற்கு முன்னால் கையை சுழற்றுவது ஏன் என்று தெரியுமா? கையை சுழற்றும் போது விரல்களுக்கு இடையிலான அசைவுகளை எதிரே இருப்பவர்கள் கவனிக்க முடியாது.
அங்கே ஆசிரமத்தில் சிவராத்திரி விழா உச்சக்கட்டத்தை நோக்கி செல்கிறது. உறுதியளிக்கப்பட்ட அற்புதத்திற்கான அழுத்தம் அதன் விலையை எடுக்கிறது. கடவுள் உடல்நலமில்லாதவராக தோன்றுகிறார். தனது வாயிலிருந்து லிங்கத்தை எடுப்பதாக அவர் உறுதியளித்திருந்தார். அது வாழ்வின் புதிரை குறிப்பதாக கருதப்படுகிறது. சாய்பாபாவின் போதனைகளில் இருக்கும் புதிரை விட குறைவுதான். அவர் மக்கள் கடவுளை நம்ப வேண்டுமென்றும் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக, நேர்மையானவர்களாக, நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். அதுதான் அவரது ஈர்ப்பின் ரகசியமும் கூட. Santa Monica, California. Mark Roche தனது வாழ்க்கையின் 25 வருடங்களை சாய்பாபாவிற்காக செலவிட்டிருக்கிறார். 1969 இவர் முதன் முதலாக சாய்பாபாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். வெகு விரைவில் கலிபோர்னியாவில் உள்ள ஒரு உள்ளூர் மையத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். குருவின் செய்தியே மிகப்பெரிய ஈர்ப்பாக இருந்தது.
அவருடைய செய்திகள் உலகளாவியதாக இருந்தன. அனைத்து மதங்களையும் அரவணைப்பதாக இருந்தன. ஒரு மதம் மற்றொன்றிற்கு எதிராக என்ற பேச்சே எழவில்லை. எதில் இருக்கிறீர்களோ அந்த நம்பிக்கையிலேயே தொடரலாம். சாய்பாபாவுடன் இருப்பது என்பது ஒரு மேலான கிறிஸ்தவனாக, ஒரு மேலான யூதனாக, எதுவாக இருந்தாலும் அதில் மேலானவனாக இருப்பது, அதில் இருந்து விடுபடுவது அல்ல. இதில் இதன் தலைவர் தன்னையே கடவுள் என கூறிக்கொள்ளும் செய்தியும் அதில் அடங்கியுள்ளது.
கடவுள் அழைப்பது என்பது ஒரு மிகச் சிறப்பான நொடியாகும். தனிப்பட்ட சந்திப்பிற்காக தான் அழைக்கப்பட்ட போது மார்க்கிற்கு தனது அதிர்ஷ்டத்தை நம்பவே முடியவில்லை. ஆனால் வெளியே வரும்போது அதிர்ந்து குழம்பியவராக அவர் வந்தார். ராம்சுக்கு செய்தது போலவே இவரது பிறப்பு உறுப்பின் மீதும் சாய்பாபா எண்ணெய் தடவியிருந்தார். 2 வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு சந்திப்பிற்கு மார்க் அழைக்கப்பட்டார்.
அவர் மீண்டும் மீண்டும் ஒன்றை சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பை அளிப்பது போல கோடிக்கணக்கானவர்கள் அவர் காலை தொட தவம் இருக்கும் பொழுது எனது முழு உடலையும் உனக்கு தருகிறேன். பெரும் வாய்ப்பு, பெரும் வாய்ப்பு உனக்கு. நான் அவரது அறைக்கு கொண்டு செல்லப்பட்டேன். அவர் தனது வேட்டியை மேலே தூக்கி தனது உடம்பை வெளிப்படுத்திக் கொண்டார். அவரது பிறப்பு உறுப்பில் எனது வாயை வைக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். எனக்கு அது பிடிக்கவில்லை. எனினும் நான் அதை செய்ய வேண்டிய நிலையில் இருந்தேன்.
ஏன் கடவுள் அவ்வாறு செய்ய வேண்டும்?
என்னை அடைவதற்கு.
நாங்கள் பேசிய பெரும்பாலான பாதிக்கப்பட்டவர்கள் சொல்வது சாய்பாபா பிறப்புறுப்பில் எண்ணெய் தேய்ப்பது இந்து மதத்தின் ஒரு பகுதி என்பதாக. அப்படி ஏதாவது தாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
நான் அதற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. எந்த இந்திய மரபும் லிங்க வழிபாடு என்பது ஆண் உறுப்பின் வழிபாடு என்று சொல்லவில்லை. அதைத்தான் தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள் என்றால் அதற்கு எந்த அடிப்படையும் இல்லை. என்னவானாலும்
அமெரிக்காவில் ராம் குடும்பத்தினர் சாய்பாபா சமூகத்தின் நட்சத்திரங்களாக மாறிக்கொண்டிருந்தனர். பாபாவின் கூற்றுப்படி நாடெங்கும் பயணம் செய்து பிரச்சார பணிகளை மேற்கொண்டனர்.
மிக உற்சாகமான பாட்டு ஒன்று உள்ளது. அவர் முன் அமர்ந்து அவர் கண்களை பார்த்து பாடலை ஓ BABA என்ற அந்த பாடலை பாடினோம்.
அல், மரிசா, அலாயா மூவரும் இணைந்து பக்தி என்ற பெயரில் ஒரு இசைக்குழுவை அமைத்தனர். ஆன்மீக சமூகத்தின் நட்சத்திரங்கள், புதிய காலத்தின் பொருத்தமான குடும்பமாக, எல்லோரையும் நேசி எல்லோருக்கும் சேவை செய் என்ற கனவின் உருவமாக. நாங்கள் இடையில் பேசுவோம், கதைகள் கூறுவோம். இந்த பாட்டை நாங்கள் பெற்ற விதம் பற்றி, அல் சாய்பாபாவை பற்றி கதைகள் கூறுவார். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த குடும்பத்தினர் உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றனர். அவர்கள் புட்டபர்த்திக்கு செல்லும் போதெல்லாம் இதுவரை யாருக்கும் கிடைத்திராத அளவிற்கு குருவிடமிருந்து கிடைத்த முக்கியத்துவத்தால் அவர்கள் தனித்து தெரிந்தனர்.
இவையெல்லாம் சுத்த தங்கமும் உண்மையான வைரங்களும் உடையவை என்று அவர் கூறினார். ஆனால் அடுத்த நாளே வைரங்கள் உதிரத் துவங்கின. தங்கம் வெளுத்தது. சுற்றி இருந்தவர்கள் என்னிடம் நீங்கள் சுத்தமானவர்கள் அல்ல என கூறினார்கள். BABA அவனுக்கு பணம் அளித்தார். அவர் பல ஆயிரம் டாலர்கள் கொடுத்ததாக நான் நினைக்கிறேன். அவர் அவனுக்கு ஒரு கைகடிகாரம் கொடுத்தார், ஒரு மோதிரம்.
நகைகள், 2 மோதிரங்கள். ஆம், அது கடவுளுடன் டிஸ்னிலாண்டிற்கு பயணம் சென்றது போல் இருந்தது. அத்தனை பரவசம், அத்தனை குதூகலம். இத்தகு முக்கியத்துவத்தை பெறுவது ஆலும் மரிசாவும் எதை உணரவில்லை என்றால், இவர்கள் குடும்பத்தின் மீது கவனத்தையும் பரிசு பொருட்களையும் சொரிந்த சாய்பாபா அவர்கள் மகனிடமிருந்து ஒரு மிகப்பெரிய விலையை கணக்கிட்டுக் கொண்டிருந்தார் என்பதை.
அவர் என்னுடன் உறவு வைத்துக் கொண்டார்.
என்னுடைய ஆண் உறுப்பை அறுத்து விடுவதாக மிரட்டுவார். அதை கையில் எடுத்து அதை நீ வெட்டிவிட வேண்டும், அது அசிங்கமானது என்று கூறுவார். ஏன், உனக்கு நான் வேண்டாமா என்று எப்போதும் அவர் கேட்பார். அவர் எனக்காக மிகவும் ஏங்கி போயிருந்தார். நான் உடல் ரீதியாக அவரை நாட வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். இவையெல்லாம் எந்த வகையில் ஆன்மீகம் என்று நான் எண்ணத் துவங்கினேன். தனது மேலங்கியையும் வேட்டியையும் மார்பளவிற்கு தூக்கி தன்னுடைய கீழ்ப்பாதி உடம்பு முழுவதையும் எனக்கு காட்டினார். என்னை எனது கால் சட்டைகளை கழற்றச் செய்தார். நான் அவரை விட மிக உயரமானவன். அவர் மிஞ்சி போனால் 5 அடி உயரம் இருப்பார். நான் 6.5 அடி உயரம். அவர் என் மீது ஏற முயற்சிப்பார். ஆம், அப்படித்தான் நான் உணர்ந்தேன். அவர் ஒரு 70 வயது மனிதர். அவருடைய ஆணுறுப்பிலிருந்து விந்தணு வெளியேறுவதை கூட நான் ஒரு முறை பார்த்தேன். அச்சமயம் அட, இவரும் மனிதர்தான் என்று நினைத்தேன்.
இவற்றிற்கு பிறகும் அலாயா தொடர்ந்து ஒரு பொறுப்புள்ள மகனாகவே நடந்து கொண்டார்.
சுவாமிஜியின் திட்டமாக நான் இப்போது நினைப்பது இதைத்தான். நாம் ஒரு கருவி. நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். என்னை ஒரு கருவியாக பயன்படுத்த அவர் எப்போது அழைத்தாலும் நான் தயாராக இருக்க வேண்டும். அவருக்கு தேவையான போது நான் என்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அம்மா பலமுறை சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இது ஒரு பொன்னான நேரம், நம் மீது கவனம் இருக்கிறது. அலாயா, அவர் என்னவெல்லாம் சொல்கிறாரோ அதை செய். நீ எது செய்தாலும் அது சரிதான். ஏனெனில் கடவுள் நம் மீது கவனம் செலுத்துகிறார்.
தன் வார்த்தைகள் எத்தகு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை உன் தாய் அறியவில்லையா?
ஆம்,
சாய்பாபா ஒரு சராசரி மனிதனாக தோன்ற ஆரம்பித்தார். அவருடைய பாலியல் செய்கைகள் பல ஆண்டுகளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்ற போதும் அலாயாவின் கதையைப் போல வெளிப்படுத்தப்பட்டதில்லை. நிறைய இந்திய இளைஞர்களும் பலியாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் வெளிப்படையாக பேச அஞ்சுகிறார்கள். நிறுவனத்தை எதிர்ப்பது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
நான் சாய்பாபா பள்ளியில் இருந்த மாணவர்களுடன் பேசியிருக்கிறேன். அவர்களுக்கு சாய்பாபாவுடன் பாலியல் தொடர்பு இருந்திருக்கிறது. பல மாணவர்கள் சாய்பாபாவுடன் இரவு முழுவதும் தங்கியிருப்பது என்பது அங்கு ஒரு பொதுவான செய்தியாகவே இருந்தது. ஆனால் அதை பற்றி இந்த மாணவர்களுக்கு சாய்பாபாவுடன் என்ன நேருகிறது என்பதை பற்றி ஒருவரும் பேசுவதில்லை. ஆனால் நான் பேசிய மாணவர்களிடமிருந்து தெரிவதெல்லாம் அவர்கள் சாய்பாபாவுடன் பாலியல் தொடர்பு வைத்திருக்கின்றனர். சொல்லப்போனால் நான் நேரடியாக பேசிய ஒரு மாணவன் சாய்பாபாவுடன் தங்கியிருந்தவன். அவனுடன் பேசிய வரையில் ஒன்று தெளிவாக தெரிந்தது.
அவனால் இந்த செய்தியை வெளியே சொல்ல முடியாது. ஏனெனில் அவன் அவனது குடும்பத்தாரால், கலாச்சாரத்தால், மக்களால் ஒதுக்கப்பட்டு விடுவான். அமெரிக்க மாணவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு அவர்களது குடும்பத்தாரின், சமூகத்தின், கலாச்சாரத்தின் துணை இருக்கிறது. அவர்கள் முன்வந்து சாய்பாபாவால் தாங்கள் தவறாக நடத்தப்பட்ட விதத்தை குறித்து வெளிப்படையாக பேசுகிறார்கள்.
ஒட்டுமொத்த நம்பிக்கை எதிர்பார்க்கப்பட்டது. இந்து கடவுள் சிவன் மீதான இந்த விழாவில் மக்கள் மனதளவில் முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டதாகவே தோன்றுகிறது.